சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்கு மீகா 6வது அதிகாரம் 8வது வசனம். மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். ஆமென். பாருங்களேன், ஆண்டவர் நம்மக்கிட்ட எதை ரொம்ப பிரதானமாக எதிர்பார்க்கிறார், எதை கேட்கிறார் அப்படிங்கிறத தான் இந்த வசனத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்மை இன்னதென்று அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறாராம், அறிவித்திருக்கிறாராம். அப்ப நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத மட்டும்தான் ஆண்டவர் இந்த பூமியில நம்மகிட்ட விரும்புகிறார். நமக்கே நன்மை செய்து கொள்ளாமல் பிறருக்கும் நன்மை செய்து அப்படி ஒரு வாழ்க்கை இந்த பூமியில நாம் வாழ வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து. ஆமென். முன்னாடி ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக நம்மளுக்கு நன்மை இன்னதென்று தெரியாது. அடுத்ததாக நியாயம் என்னன்றது நம்மளுக்கு தெரியாது, நீதினா என்னன்னு தெரியாது. ஆனா ஆண்டவர் நம்மை ரட்சித்தது, இலவசமாக நம்மளுக்கு ரட்சிப்பை கொடுத்தது மட்டுமல்லாமல், நமக்காக ஜீவனை ரத்தத்தையும் கொடுத்தது மட்டுமல்லாமல், நம்ம எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறத அழகா வேத புத்தகத்துல அவருடைய வார்த்தைகளை, ஜீவனுள்ள வார்த்தைகளை அவரால் பிரெத் பண்ணப்பட்ட, அதாவது அவர் பிரீத் பண்ணியிருக்கார், அதுல அந்த பிரீத் பண்ணப்பட்ட அந்த வார்த்தைகளை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அதன் மூலமாக நாம் என்ன அறிந்து கொள்ளலாம்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய ஹார்ட்டை நம்ம அறிந்து கொள்ளலாம். அவருக்கு எது பிரியம், எது பிரியம் இல்லை, எது நியாயம், எது நியாயம் இல்லை, எல்லாவற்றையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். அதனால ஆண்டவர் நம்மக்கிட்ட என்ன சொல்றாருன்னா, அந்த வேதத்தின்படி நம்ம நடக்க ஆரம்பிக்கும் போது நம்ம நியாயம் செய்ய ஆரம்பித்து விடுவோம். அவர் இரக்க சுபாவ குணத்தோடு இருக்கிறது போல நம்மளும் இரக்கத்தோடு இருக்க ஆரம்பித்து விடுவோம். அடுத்ததாக அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் அடிமையின் ரூபம் எடுத்து தம்மை தாமே வெறுமையாக்கி மனுஷர் சாயலாக மாறி அவ்வளவு தாழ்மையோடு நமக்காக வந்து நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். அந்த ஒரு மனத்தாழ்மையை நமக்கும் தேவன் கற்றுக் கொடுத்து நடத்த வல்லவராய் இருக்கிறார். அதனால ரட்சிக்கப்பட்டதோடு நின்று விடாமல் அடுத்தபடி அந்த அவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த வேதத்தின்படி நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து அவருக்கு முன்பதாக நாம் மனத்தாழ்மையாய் நடந்து நன்மை செய்வதை தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார். இதுக்கு நம்ம வாழ்க்கையை நம்ம அர்ப்பணித்தோமானால் நம்முடைய வாழ்க்கையில எஞ்சியிருக்கிற மற்ற பகுதிகளை தேவன் பொறுப்பெடுத்து நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். எதை குறித்தும் கலங்க தேவையில்ல, பயப்பட தேவையில்ல, எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றியப்பா. இந்த வார்த்தைகளின்படி தேவரீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா, நாங்கள் நன்மை செய்ய தேவன் எங்களுக்கு கிருபை கொடுங்க. வேதத்தை கை கொள்ள தேவன் கிருபை கொடுங்க. நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உமக்கு முன்பதாக மனத்தாழ்மையாய் நடந்து கொள்ள தேவன் எங்களுக்கு கிருபையை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.